நீ தாண்டா டிரைவரு, உன்னைய தாண்டா வச்சு வண்டி ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி மக்களே, மேம்பாலத்து மேலே நின்று தான் மீன் பிடிப்போம்னு அடம் பிடிச்ச எங்களுக்கு நடந்த சம்பவத்தை பாருங்க மக்களே. சின்னமாக இருக்கக்கூடிய அல்ட்ரா லைட் ராடை பயன்படுத்தி மீன் பிடிக்க ஆசைப்பட்டோம் மக்களே. மீன் ரொம்ப பெருசாக இருந்ததுனால எப்படி அடிச்சு அறுத்துக்கிட்டு போகுதுன்னு பாருங்க மக்களே. அடிச்ச மீன் ரொம்ப பெருசு, அறுத்துக்கிட்டு எங்களுக்கு அம்போன்னு போயிடுச்சு மக்களே.
ரெட்ரீவ் பண்ண ரெட்ரீவ் பண்ண அட பாவிலா,
A few moments later.
ஏ அடிச்சவன் இங்க கிடக்கு தம்பி, இங்க கிடக்கு பாரு, மிஸ் ஆகல.
எங்கண்ணா?
ஏ தம்பி அந்த வலையை கொண்டு கொண்டு கொண்டு
சூப்பர் சூப்பர். டேய் வேமா வா.
ஃப்ராக் வாய்க்குள்ள இருந்து வையேன், லைவ் எடுத்துடலாம்.
இருக்காண்ணா உயிர்?
ஓ இருக்கு தம்பி, அதே தான்
அதே தான் நண்பர்களே, மீன் உயிரோட இருக்கு.
அடி இருக்கு.
காட்டுங்க. அண்ணா சக்க மீன்ண்ணா. டே மீன் போயிட்டு ரோடு
ஒரு ஃப்ராக் ஃப்ராக் கிடச்சிருச்சு.
காட்டுங்கண்ணா. நண்பர்களே, மீன் பார்த்தீங்கன்னா அடிச்சு மிஸ் ஆகி இங்கே பாருங்க, தவளை வாய்க்குள்ளே தான் இருக்கு.
மக்களே, நாங்கள் பிடிச்ச இந்த மீனை என்ன பண்ணணும்னு ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த அம்புக்குறி காட்டுற இந்த இடத்த கிளிக் பண்ணி பாருங்க.